நடிகர் ரஜினிகாந்துடன் நடிகரும் மக்கள் நீதி மய்ய கட்சி தலைவருமான கமலஹாசன் சந்தித்திருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நந்தினி இணைப்பில் இருக்கிறார். நந்தினி, வணக்கம். தற்போது நடிகர் ரஜினிகாந்துடன் கமலஹாசன் சந்தித்திருக்கிறார். என்ன காரணத்திற்காக இந்த சந்திப்பு நிகழ்ந்தது? முழு விவரங்கள்.
வணக்கம். நடிகர் ரஜினிகாந்துடன் மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கமல்ஹாசன் தற்போது சந்திப்பு நடத்தியிருக்கிறார். புதிய பயணத்தை நண்பருடன் பகிர்ந்ததாக கமல்ஹாசன் தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் பதிவை வெளியிட்டிருக்கிறார். மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நடிகர் கமல்ஹாசன் ஜூலை 25ஆம் தேதி பதவியேற்க இருக்கிறார். இந்த நிலையில்தான் கடந்த ஜூன் மாதம் நடைபெற்ற மாநிலங்களவை தேர்தலில் கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடு கமல்ஹாசன் வெற்றி பெற்றிருக்கிறார். இதையடுத்து ஜூலை 25ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் பதவியேற்க இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்திலிருந்து இந்த முறை திமுக சார்பில் வழக்கறிஞர் வில்சன், கவிஞர் சல்மா, நடிகர் கமல்ஹாசன், சிவலிங்கம் ஆகியோரும், அதிமுக சார்பில் தனபால் இன்பதுரை ஆகியோரும் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் மாநிலங்களவை உறுப்பினராக விரைவில் கமல்ஹாசன் பதவியேற்க இருக்கக்கூடிய நிலையில் தன்னுடைய நண்பரை சந்தித்து அந்த பதவியேற்பு, அந்த நாடாளுமன்ற உறுப்பினராக அந்த வழங்கப்பட்ட அந்த படிவத்தை காண்பித்து அவர் வாழ்த்து பெற்றிருக்கிறார். புதிய பயணத்தை நண்பருடன் பகிர்ந்தேன், மகிழ்ந்தேன் என கமல்ஹாசன் தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் பதிவை வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி நந்தினி.